அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். மே மாதம் 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை வருதுங்க. இந்த அமாவாசை திதியன்று செய்யக்கூடிய பரிகாரங்கள் குறித்து ஏற்கனவே 2 வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பாருங்கள். அதுவும் சமையலுக்கு பயன்படுத்துகிற புளியை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அதை செஞ்சு நிறைய பேர் பலனடைஞ்சிருக்காங்க. அதனால் அதையும் நீங்கள் வந்துட்டு செஞ்ச முயற்சி பண்ணுங்கள். மேலும் மே மாதம் 10ஆம் தேதி அட்சய திருதியை வருதுங்க. இந்த அட்சய திருதியை அன்னைக்கு எல்லாருமே வந்துட்டு என்ன நினைப்போம்னா, அந்த அன்னைக்கு குண்டுமணி தங்கம் வாங்கினா மள மளன்னு தங்கம் பெருகும் அப்படின்னு சொல்லி நினைப்போம். அப்படி குண்டுமணி தங்கம் கூட வாங்கிறதுக்கு வசதி இல்லாதவங்களும் அடுத்த வருடம் அட்சய திருதிக்குள்ளேயாவது நிறைய நகை வாங்குவதற்குண்டான யோகத்தை தரக்கூடிய ஒரு எளிய பொருட்கள் வந்து சொல்லியிருக்கேன். அதாவது நீங்கள் தங்கம் வாங்கலைனாலும் பரவாயில்ல, அந்த 3 பொருளை ஏதாவது ஒன்றை நீங்கள் அன்றைக்கி வாங்கினீங்க அப்படின்னாவே போதும், கண்டிப்பாக வந்து தங்கம் தாறுமாறாக உங்கள் வீட்டில் சேர ஆரம்பிக்கும். அதுவும் என்னென்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரி, இந்த பதிவுக்கான விஷயத்துக்கு வருவோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மே மாதத்தின் 6ஆம் தேதி திங்கட்கிழமை. திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கு உகந்த நாளாக கருதப்படுது. மேலும் பார்த்திங்கன்னா சந்திர பகவான் வழிபாட்டிற்கு உகந்த நாளாகவும் கருதப்படுது. இன்று மாதந்தோறும் வரக்கூடிய அந்த சிவராத்திரியும் உண்டு. திங்கட்கிழமை இதுபோல் சிவராத்திரி வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னே சொல்லலாம். இந்த பதிவில் நாம் பணவரவிற்குண்டான ஒரு சின்ன ஒரு மெத்தடு தான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இதுக்கு எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் நீங்கள் செய்ய தேவையே இல்லை. அதனால் எந்த ரூல்ஸுமே கிடையாது. பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம். ஆண்களும் இதை செய்யலாம். இப்போ விடுமுறை நாட்களாக இருக்கிறதுனால வேறு எங்கேயாவது ஊரில் இருக்கீங்க, அம்மாவுடைய வீட்டில் இருக்கீங்க, சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கிறீங்க அப்படின்னாலுமே அங்கேருந்து இந்த மெத்தடை வந்துட்டு நீங்கள் செய்யலாம். கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இன்றைக்கி வீட்டில் அசைவம் செஞ்சுருக்கீங்க, சாப்பிட்ருக்கீங்கனாலும் அதுவும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சுருக்கமாக சொல்லணுன்னா இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. இன்றைய நாள் முழுவதையுமே நீங்கள் பயன்படுத்தி இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஒருவேளை இன்றைக்கி செய்ய முடியல அப்படிங்கிறவங்க வேறு என்னைக்கு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் திங்கட்கிழமை வந்து செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. என்ன இன்றைக்கி செய்யும்போது நமக்கு தேதி பார்த்திங்கன்னா 6 அப்படின்னு வருது. 6 அப்படிங்கிறது சுக்கிர பகவானுக்கு உரிய எண்ணாக கருதப்படுது. நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து பொருளாதார வசதிகளையும் ஏற்படுத்தி தருபவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். அவருக்குரிய எண் வரும்போது நம்ம செஞ்சோம் அப்படின்னா கூடுதல் சிறப்பு. அதனால் இன்றைக்கி செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். மேலும் இந்த வருடம், அதாவது 24ன்னு வருது பார்த்தீங்களா, இதில் வரக்கூடிய 2 + 4ன்னு நம்ம ஆட் பண்ணும்போதும் நமக்கு வந்து 6 அப்படின்னு கிடைக்குது. அப்போ இன்றைக்கி வருடத்துலேயும் நமக்கு 6ங்கிற சேர்க்கை வந்து கிடைக்கிது.
தேதியிலையும் 6ன்னு கிடைக்கிது. இப்படி ரிப்பீட்டாக ஒரே நம்பர் 2 தடவையோ 3 தடவையோ வரும்போது அந்த டே வந்து ரொம்ப பவர்ஃபுல் டே அப்படின்னே நம்ம வந்து எடுத்துக்கணும். அந்த நாளில் நம்ம என்ன செஞ்சோம்னாலும் நமக்கு கொஞ்சம் ஃபாஸ்ட்டான ரிசல்ட்டே கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளில் ஒரு சின்ன மெத்தடு தான் வந்துட்டு சொல்ல போகிறேன். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிசி வந்து தேவைப்படுது. எப்போவுமே திங்கக்கிழமை நாளில் அரிசி மற்றும் நெல்லை கொண்டு பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இது கை மேலே பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சந்திர பகவானுக்கு உரிய தானியம்னு பார்க்கும்போது நெல் மற்றும் அதுக்குள்ளே இருக்கிற அரிசி. இந்த இடத்துல நீங்கள் பச்சரிசி பயன்படுத்துறது, சாப்பாட்டு அரிசி பயன்படுத்துறது எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். பச்சரிசி கிடச்சிச்சு அப்படின்னா அதுக்கு முன்னுரிமை கொடுங்க. இது செய்வதற்கு உகந்த நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் வந்து செய்யலாம். அதாவது ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற எல்லா நேரத்தையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஒரு சரியான நேரம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா சந்திரஹோரை நேரத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அது பார்த்திங்கன்னா காலையில் 6 to 7, இப்போ அந்த டைம் வந்து முடிஞ்சிருக்கும். அடுத்து மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரத்தில் வரும். இந்த நேரத்தை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா மாலை 5 மணிலேருந்து இரவு 8 மணிக்கு இடையே உள்ள குபேர காலத்தையும் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். இல்லை இந்த மாதிரி நேரம்லாம் பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க நான் சொன்ன அந்த ராகு காலம் யமகண்டத்தை ஸ்கிப் பண்ணிவிட்டு மற்ற எல்லா நேரத்தையுமே நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடு தான். நீங்கள் குளிக்கணுன்ட்டு கூட அவசியம் கிடையாது. பார்த்து உடனேயே நீங்கள் வந்துட்டு செஞ்சுருங்க. இதுக்கு நமக்கு தேவையானது 6 அரிசி வந்து தேவைப்படுது. 6 அரிசி அப்படிங்கிறதுனால நீங்கள் முனை உடையாத அரிசியாகவே பார்த்து எடுத்துக்கோங்க. 6 அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சுக்கிர பகவானுக்கு உரிய என்னன்னு சொன்னேன் இல்லையா, அதனால் அந்த அளவுக்கே வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்தது ஒரு சின்ன ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. இந்த ஷீட்டு வந்து எந்த ஒரு கோடும் இல்லாமல் கிறுக்கலும் இல்லாமல் நல்லதாக பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்தது க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனாவோ ஸ்கெட்ச் பென்சிலோ மார்க்கரோ இது 3ல் ஏதாவது ஒன்றை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ உங்ககிட்ட அந்த மாதிரி ஒயிட் பேப்பர் இல்லை அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நான் வீடியோவில் அப்படியே தொடர்ந்து சொல்லும்போது நீங்கள் கவனிச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் இந்த ஸ்க்ரீனில் காட்டுற இந்த சிம்பலை நீங்கள் அந்த பேப்பரில் வந்துட்டு வரைஞ்சிக்கணும். ஒரு முக்கியமான விஷயம், இதுபோல் மணி அட்ராக்ஷனுக்காக நம்ம ஒரு பண்ணுறோம் அப்படிங்கும்போது நீங்கள் வந்து அந்த சமயத்தில் மனதை அமைதியாக வச்சுட்டு பண்ணணும். அதாவது எதையும் போட்டு குழப்பிக்கக்கூடாது, ரிலாக்ஸாக வந்து இருக்கணும். யாருக்கிட்டேயும் பேசிக்கிட்டோ டிவி பார்த்துக்கிட்டோ மொபைல் பார்த்துக்கிட்டோ வந்து செய்யக்கூடாது. முழு கான்சன்ட்ரேஷனோடு வந்து செய்யணும். அப்போ தான் நல்ல பலன் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ பேப்பரில் வந்து இந்த சிம்பலை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. அந்த சிம்பலுக்கு நடுவில் இந்த 6 அரிசியை வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிட்டு உங்களுக்கு தேவையான பணம் உங்களை தேடி வர மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. வேணும்னா ஏதாவது ஒரு அமௌண்ட்டு கூட நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி அந்த அமௌண்ட் உங்களை தேடி வர மாதிரி கற்பனை பண்ணிக்கலாம். ஒரு 2 லட்சம், 3 லட்சம், இல்லை 10,000, 20,000 இந்த மாதிரி உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி ஒரு அமௌண்ட்டு நீங்களே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அது உங்களை தேடி வர மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. இப்போது பேப்பர் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க நான் இப்போ காட்டின இந்த சிம்பிளை உங்களுடைய இடது கையில், அதாவது லெஃப்ட் ஹேண்டில் கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி பார்த்திங்கன்னா சுக்கரமேடு அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த சுக்கரமேட்டு பகுதியில் ஏதாவது லைட்டாக ஒரு வாசனை திரவியத்தை வந்து அப்ளை பண்ணிவிட்டோ இல்லை பவுடர் அப்ளை பண்ணிட்டோ நீங்கள் வந்து இதே சிம்பிளை கையில் வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கிறது நல்ல பலனை கொடுக்கும். கண்டிப்பாக வந்து இடது கையில் தான் வரையணும். சிலதுக்கெல்லாம் நான் ரைட் ஹேண்டு பழக்கம் தான் லெஃப்ட் ஹேண்டில் வரைங்க, லெஃப்ட் ஹேண்டு பழக்கம் தான் ரைட் ஹேண்டில் வரைங்கன்னுலாம் சொல்லுவேன். ஆனால் இதுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக லெஃப்ட் சைடு தான் வந்துட்டு வரையணும். இப்போ இதுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் அரிசியை வச்சுட்டு இதே போல் வந்து கற்பனை பண்ணிக்கணும். இப்போ பேப்பரில் வச்சவங்க என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பேப்பரோட இந்த அரிசியும் சேர்த்து அப்படியே உங்களுடைய பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ பீரோலையோ வந்து வச்சுருங்க. இந்த பேப்பரை நீங்கள் மடக்கி பொட்டலம் மாதிரியெல்லாம் பண்ண தேவையில்லை. பேப்பரையும் வந்துட்டு அப்படியே வந்து கசங்காத மாதிரி வச்சுருங்க. அரிசியும் வந்து அது கூடவே சேர்த்து போட்டுருங்க. முடிஞ்சால் அந்த பணம் நோக்கி வர மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த சமயத்தில் நீங்கள் மணி ஃப்ளோ மணி க்ரோ அப்படிங்கிற 2 அற்புதமான மந்திர வார்த்தையை குறைஞ்சது 6 முறையாவது சொல்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நல்ல ஒரு பணவரவில் அதிரடி மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வார்த்தைகள் அப்படின்னே சொல்லலாம். மணி ஃப்ளோ மணி க்ரோ இது ரெண்டையும் வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இன்னும் ஒரு சின்ன குறிப்பையும் சொல்கிறேன். திங்கட்கிழமை ஆனால் அரிசி இருக்குது இல்லையா, அந்த அரிசியை மட்டுமாவது நீங்கள் உங்களுடைய சட்டை பாக்கெட்லேயோ பேண்ட்டுலேயோ வந்துட்டு இடதுபுறம் ஒரு 6-7 அரிசியை வந்துட்டு நீங்கள் போட்டு வைங்க. முடிஞ்ச அளவுக்கு திங்கட்கிழமை மட்டுமாவது அது அந்த மாதிரி இடத்துல இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்த நாள் கூட நீங்கள் அதை எடுத்து ஒரு எறும்புகளுக்கோ காக்கை குருவிகளுக்கோ வந்து போட்டுடலாம். இப்போ பர்ஸில் அந்த பேப்பரோட வச்சோம் அதை என்ன பண்ணலான்னா அந்த பேப்பர் கிளியர் வரைக்கும் நீங்கள் அப்படியே வச்சுக்கலாம். அந்த பேப்பர் கொஞ்சம் டேமேஜ் ஆகிடுச்சு அப்படின்னா அதை விளக்குலேயோ மெழுகுவத்திலையோ காட்டி எரிச்சிட்டு சாம்பலை வந்து வெளியில் ஊதி விட்டுருங்க. பிரபஞ்சத்திற்கு நன்றின்னு சொல்லிவிடுங்க. இதை நீங்கள் ஒவ்வொரு வாரம் திங்கட்கிழமையும் செய்வதன் மூலமாகவும் உங்களுக்கு அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.